வணக்கம் மக்கள், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான காதி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree plain khadi cotton saree தான். இந்த சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த சாரியில் வந்து நிறைய கலர் இருக்குது. இந்த சாரியில் ரன்னிங் ப்ளவுஸும் உண்டு, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா கலம்காரி ப்ளவுஸும் கொடுக்குறாங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். அதிலே ரன்னிங் ப்ளவுஸு ஒரு ஒரு மீட்ரு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் கலம்காரி பிரிண்டட் ப்ளவுஸ் வந்து ஒரு ஒரு மீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலம்காரி ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு காட்டன் ப்ளவுஸு, சாரீ வந்து காதி காட்டன். இப்போ இந்த இதில் பார்க்குற எல்லா சாரியிலையுமே மேக்ஸிமம் டபுள் கலர் ஷேடில் தான் இருக்கும். ஒரு டார்க் கலர் ஒரு லைட் கலர் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். அதாவது க்ரீன் பார்த்திங்கன்னா அது கூட இப்போ இந்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சும் ஒரு பிங்க்கும் மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி தான் நிறைய இருக்கும். அது உங்களுக்கு அந்த பல்ல பார்த்தீங்கன்னா தெரியும், கொடுத்துருக்க டேசலில் வந்து என்ன கலர் வருதோ அதுதான் அந்த சாரியோட கலராக இருக்கும். இந்த வீடியோவில் நிறைய சாரீ இருக்குது, நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு அதில் அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ கூட இதே ப்ளவுஸ் கிடைக்கும். சில சமயங்களில் ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சு, ப்ளவுஸோட ஸ்டாக்கு இல்லை அப்படிங்கும்போது இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக அதாவது அதுக்கு மேட்சிங்காகவே வேறு ப்ளவுஸு கொடுப்பாங்க. இந்த சாரியில் வந்து light colour, dark colour, medium எல்லா கலருமே இருக்கும். அதாவது வைப்ரண்ட் கலர் இருக்கும், நியான் கலர் இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி தான் வரும். இப்போ சில சாரீ ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் ப்ளவுஸு வேறையாக மாறி இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸு மட்டும் நம்ம வெளியில் வாங்கினோன்னா ஒரு மீட்டர் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே கிடைக்கிது. உங்களுக்கு சாரியோடு சேர்த்து ஃபோர் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடுது. இந்த சாரீ வந்து நீங்கள் ஆஃபீஸ் வேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் வேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இதோட மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரீ. இது நீங்கள் நார்மல் வாஷும் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஸ்பெஷல் எக்ஸ்ட்ரா கேர் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து சோப்பில் ஊற வச்சும் துவைச்சிக்கலாம், உங்களுக்கு சோப்பு போட்டும் துவைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது கலர் போகவே போகாது. இந்த சாரீ வந்து பிளெயினாக இருந்தாலும் அதில் உள்ள பல்லு வந்து உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஏன்னா பல்லுவில் அந்த டாசல் கொடுத்துருக்கிறதுனால அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வேர் பண்ணிவிட்டு கட்டிட்டு அப்படியே தொங்க விட்டுட்டு போகும்போது இது ரொம்பவே அழகாக இருக்கும். இது நீங்கள் சிங்கிள் ஃப்ளோட்டு விட்டால் கூட உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, திக்காக தான் இருக்கும் சாரீ. ஆனால் அதுக்காக வெயிட் இருக்குமானா கண்டிப்பாக வெயிட் இருக்காது. வெயிட் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் இந்த சாரியை ஆர்டர் போட்டிங்கன்னா இந்த சாரீ உங்களுக்கு ஆர்டர் போட்டதுலேருந்து வரதுக்கு ஒரு ஏழுலேருந்து பத்து நாள் கண்டிப்பாக ஆகும். இந்த சாரீ வந்து நமக்கு வெஸ்ட் பெங்கால்லேருந்து தான் வரும், அதனால தான் டிலே ஆகும். நிறைய பேருக்குள்ள டவுட்டு, விலை கம்மியாக கிடைக்குது, இந்த சாரீ நல்லா இருக்குமா அப்படிங்கிறது. கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். நீங்கள் கொடுக்குற காசுக்கு இந்த சாரீ ஒர்த்தாக இருக்கும். அந்த ப்ளவுஸுமே அப்படி தான். ஏன்னா கலம்காரி ப்ளவுஸு நம்ம எல்லாருமே தனியாக வாங்கி பார்த்துருப்போம், எல்லாமே ரேட்டு ஜாஸ்தி தான். ஆனால் உங்களுக்கு அந்த ப்ளவுஸு நிறைய டிசைனில் கிடைக்கிது. அது அந்த சாரீக்கு மேட்சிங்காக தான் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட்டாகவும் மேட்சிங்காகவும் கொடுத்துருக்காங்க. தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரே ப்ரைஸில் ரெண்டு ப்ளவுஸ் கிடைக்கும் போது நம்ம பிளெயின் ப்ளவுஸையும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த கலம்காரி ப்ளவுஸையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸை நீங்கள் இதுக்கு தான் யூஸ் பண்ணணும் இல்லை, இதுக்கு மேட்ச் ஆகிற வேறு சாரீகளுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த அதே மாதிரி இந்த சாரீ வந்து எல்லா ஏஜில் உள்ளவங்களும் தாராளமாக கட்டிக்க முடியும். ஏன்னா சின்ன பசங்க வயசானவங்க அப்படின்லாம் கிடையாது, பெரியவங்களும் பிளெயின் சாரீ கட்டுவாங்க, சின்ன பசங்களும் பிளெயின் சாரீ கட்டுவாங்க. அதனால் இது எல்லாருக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு சாரீ தான். ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல சாரீ கிடைக்கும்போது அதை யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ இதில் டபுள் கலர் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இது எல்லோவும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆன கலர். இது வந்து ரெட்டும் ஆரஞ்சு மிக்ஸ் ஆனது. இந்த மாதிரி தான் எல்லாமே வந்து ஏதாவது ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகி வரக்கூடிய சாரியாக தான் இருக்கும். இப்போ லைட் கலர்னால் அதில் ஒயிட்டு மிக்ஸ் ஆகிருக்கும், டார்க் கலர்னால் அதில் பிளாக்கு மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த மாதிரி தான் வரும். அதனால் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரியை எனக்கு அயன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா உதறிட்டு நீங்கள் காய வச்சு அப்படியே மடித்து கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அயன் பண்ணி கட்டிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது கசங்காது. ஆனால் நீங்கள் மிஷினில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அயன் பண்ணி தான் கட்ட முடியும். ஏன்னா மிஷினில் நமக்கு அப்படியே சுற்றிக்கும். அப்படிங்கும்போது அது நல்லா சுருங்கி போய் வரும். அதனால் நீங்கள் அயன் பண்ணி தான் கட்ட முடியும். மற்றபடி ஹேண்ட் வாஷ் பண்ணுறவங்களுக்கு மேக்ஸிமம் இதை அயன் பண்ண வேண்டிய வேலை இருக்காது. அதுமாதிரி இதில் இருக்க கலருமே உங்களுக்கு வைப்ரண்ட்டாக இருக்கிறதுனால சில கலர்ஸ் வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப அப்படியே பளிச்சுன்னு நம்ம அட்ராக்டிவாக தெரியும். அந்த மாதிரி கலர்ஸும் இதில் நிறைய இருக்குது. ப்ளவுஸு பிரிண்ட்டு பார்த்திங்கன்னா அதுவுமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து வார்லி பிரிண்ட்டு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து பிளாக் பிரிண்ட்டு, அந்த அஜ்ரக் மாடல் சொல்லுவாங்க, அந்த மாடலில் கொடுத்துருக்காங்க. இது கலம்காரி. இந்த மாதிரி ஒவ்வொரு மாடல்லையும் இந்த ப்ளவுஸு கொடுத்துருக்கிறதுனால தான் இது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இந்த இதுக்கு மேட்ச் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இந்த மாதிரி தான் எல்லா சாரியோட ப்ளவுஸும் இருக்கும். நீங்கள் தாராளமாக அந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இல்லை நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் மட்டும் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் என்னெல்லாம் சாரீ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டரும் போட்டுக்கலாம். சாரியை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்ன மெட்டீரியல் கிடைக்குது, என்ன டிசைன் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணி ஒரு ஒன் வீக் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம குரூப்பில் நம்ம என்னெல்லாம் போடுறோம், அதை ரேட்டு என்ன, மெட்டீரியல் என்ன, இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் தாராளமாக வெளியேறி வெளியில் ஆர்டர் போட்டுக்கலாம். இன்னொரு விஷயமே சொல்லிடுறேன். சிலர் வந்து அதாவது எனக்கே வந்து Divyakavi tex டூ அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கே ரிக்வஸ்ட் வருது. கண்டிப்பாக அந்த ரிக்வஸ்ட் வந்து வரக்கூடிய நம்பரில் வந்து என்னோடய நம்பர் கிடையாது. நான் கொடுக்குற நம்பர் வந்து ஒரே நம்பர் தான். அதை நான் டிஸ்பிளேல கொடுத்துருப்பேன். இந்த நம்பர் மட்டும் தான் என்னோடது. இந்த நம்பருக்கு மட்டுமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், வேறு எந்த நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணாங்க. அதாவது திவ்யா கவி டெக்ஸ்னால் அது நான் பேசுகிறேன், என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா நான் மட்டும்தான் அதில் இருப்பேன், வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. என்னோடய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி பே உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னோடய ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எல்லாமே வந்து இந்த ஒரு நம்பர் தான். பேடிஎம் எதுவாக இருந்தாலும் நான் கொடுத்துருக்க நம்பர் மட்டும்தான். வேறு எந்த நம்பரும் கொடுத்து நான் வந்து அதில் பேமெண்ட் பண்ண சொல்ல மாட்டேன். அதனால் தயவு செஞ்சு யாராவது உங்களை ஏமாத்துகிற நோக்கத்தோடு வந்து உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு டவுட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட விருப்பப்படி நீங்கள் எங்கே வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். மற்றபடி Divyakavi tex அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். அதனால் நீங்கள் வேறு யாருக்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. இந்த வீடியோவை இதுவரைக்கும் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.